பல வருஷமா பிரிஞ்சு இருந்த அண்ணன் தம்பி இணைஞ்சிருக்காங்க. bjp ஆட்சி செய்யும் மாநிலத்திலேயே பெரிய அடி bjpக்கு விழுந்திருக்கு. என்ன அடி, யாரு அந்த அண்ணன் தம்பிங்க, என்ன நடந்ததுன்னு முழுமையா பார்ப்போம் வாங்க. கடந்த 2020ல நாடு முழுக்க புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தணும்னு ஒரு கொள்கையை மத்திய bjp அரசு கொண்டு வந்தாங்க. bjp கொண்டு வந்த அந்த மூன்று மொழி கொள்கைக்கு தமிழ்நாட்டுல கடுமையான எதிர்ப்பு இருந்தது, மக்கள் மத்தியிலும் அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியிலும். நாங்க இருமொழி கொள்கையில உறுதியோட இருக்கிறோம், எந்த காரணத்துக்காகவும் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோங்கிற கருத்தை ஆட்சியாளர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழ்நாட்டுல தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இங்கிலீஷ் அதன் பிறகு தமிழ் வழியில படிக்கக்கூடிய நம்முடைய மாணவர்கள் ஆல்ரெடி சிறந்தவங்களா தான் விளங்குறாங்க, எல்லா துறையிலும் கோல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால மூன்றாவது மொழி கட்டாயம்னு தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டாங்க, இங்க இருமொழி கொள்கை தான் இருக்கணும் அப்படின்னு பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சோம். அது மட்டும் இல்லாம தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கான நிதியை தராம மத்திய அரசு தாமதப்படுத்துதுன்னு குற்றச்சாட்டை ஜனநாயக சக்திகள் வலுவா முன் வச்சோம். தமிழகத்துல இப்படியான சூழ்நிலை இருக்கும்பொழுது நாட்டுல மற்ற மாநிலங்கள்ல இந்த புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தணும்னு bjp அரசு உறுதியா இருந்தாங்க, இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில Maharashtra மாநிலத்துல புதிய கல்விக் கொள்கை மும்மொழி கட்டாயம் அதை அமல்படுத்தணும்னு ஒரு செய்தி பரவலா பரப்பப்பட்டுச்சு Maharashtra வுல bjp அரசு. அதனால இந்த மும்மொழி கொள்கை உடனடியா அரசால ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. Maharashtra வுல புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்ட அந்த நேரத்துல இருந்து அந்த மாநிலத்துல மராத்தி மொழிக்கு எதிராக செயல்படக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்புகளை பல்வேறு தரப்புல இருந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த விஷயம் மிகப்பெரிய பூதாகரமா மாறிச்சு. நம்ம கூட வந்து செய்திகள்ல பார்த்திருப்போம் பாருங்களேன். குறிப்பா சொல்லணும்னா Maharashtra வுல ரெண்டு வகையான அரசாணைகள் வெளியிடப்பட்டது. முதல் அரசாணை Maharashtra வுல இருக்கக்கூடிய திரு தேவேந்திர பட்னாவிஸ் அவருடைய தலைமையில ஏப்ரல் 15ல ஒரு அரசாணை வெளியிடப்படுது. அந்த அரசாணையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1வதுல இருந்து 5வது வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்தி கட்டாயம், அதாவது மூன்றாவது மொழி கட்டாயம்னு ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அரசாணைக்கு பிறகுதான் Maharashtra முழுக்க பல்வேறு போராட்டங்கள், கடுமையான எதிர்ப்புகள் வந்திருக்கு. Maharashtra வை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில இருக்கிறது என்னமோ bjp தான். திரு ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான sivasena, திரு அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸோட கூட்டணி அமைச்சு அங்க கூட்டணி ஆட்சியா தான் இருக்கு. எங்க Maharashtra வுல ஆளுகின்ற அரசு கூட்டணி அரசா இருக்கும் பொழுதே ஏப்ரல் 15ல வெளியிடப்பட்ட அந்த அரசாணைக்கு கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கு. முக்கியமான காரணம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இங்கிலீஷும் மராத்தியும் தான் Maharashtra வில் இருக்கக்கூடிய இருமொழி கொள்கையா இருக்கு. எல்லா மாநிலத்திலையும் அப்படிதான் இருக்கு. அவங்களுடைய தாய்மொழி, அதுக்கப்புறமா இங்கிலீஷ் இருக்கும், அதுதான் முதன்மையா இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னொரு மொழியை, அதுவும் ஹிந்தியை கட்டாயமாக்கக்கூடிய ஒரு நடைமுறை இருக்குல்ல, அது இந்த அரசாணை இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்புல இருந்து அவங்களுடைய கண்டனங்களை வலுவா முன் வச்சிருக்காங்க. அப்படி வந்த கண்டனத்துக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் 15 வெளியிட்டாங்க இல்லையா, அந்த அரசாணைக்கு பிறகு திரும்ப வந்து ஜூன் மாதத்துல இன்னொரு அரசாணையை வெளியிடுறாங்க. அந்த அரசாணையில சில விஷயங்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. சரியா சொல்லணும்னா ஜூன் 17 அன்னைக்கு அந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, 1வதுல இருந்து 5வது வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி கட்டாயம். ஆனா அந்த மூன்றாவது மொழி பெரும்பாலும் இந்தியா தான் இருக்கு. ஒரு வகுப்புல இருக்கக்கூடிய சுமார் ஒரு 20 பேருக்கு மேல இந்திய மொழிகள்ல வேற மொழி படிக்கணும்னு விருப்பம் இருந்தா அந்த மாணவர்கள் அந்த மொழியில படிப்பதற்கான ஏற்பாடுகளை ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான் செய்யணும் அப்படிங்கிற கருத்தை அந்த அரசாணையில வெளியிட்டு இருந்தாங்க. திரும்ப இந்த அரசாணையும், இப்படி வெளியிட்ட இந்த அரசாணையும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை எதிர்வினையை நிகழ்ச்சிச்சுன்றதை நம்மளும் பார்த்தோம் வச்சுக்கோங்களேன் செய்திகள்ல. அதன் பிறகு மராத்தி மொழி பேசக்கூடிய அமைப்புகள் போராட்டத்துல இறங்குனாங்க. Maharashtra மாநிலத்துல இருக்கக்கூடிய தாய்மொழியான மராத்தியை அழிக்கக்கூடிய செயலா இருக்கு, மராத்தியை அழிச்சிட்டு தான் இந்தி திணிப்பு இருக்கணுமான்னு தங்களுடைய கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா முன் வச்சு போராட்டங்களை நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஆக bjp ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்திலேயே மூன்றாவது மொழியா சொல்லப்படுகிற இந்திக்கு வந்த எதிர்ப்பு ரொம்ப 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 அரசியல் வட்டாரங்கள்ல கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. bjp என்ன கொள்கையை நடைமுறைப்படுத்தணும்னு நினைச்சாலும் கண்ணை மூடிக்கிட்டு எல்லாரும் ஏத்துப்பாங்கன்னு நினைச்சதுக்கு bjpக்கு பெரிய அடி விழுந்திருக்கு. ஆக இதுக்கு பிறகு திரு உத்தவ் தாக்கரே தலைமையிலான sivasena போராட்டத்தையும் பேரணியும் அறிவிக்கிறாங்க. அதாவது ஜூலை 5ஆம் தேதி, ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், நாடு தழுவிய மிகப்பெரிய பேரணி நடத்தப்படும்னு சொன்னாங்க. அதாவது மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, திரு தேவேந்திர பட்னாவிஸ் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பேரணி நடத்தப்படும்னு சொன்னாங்க. இந்தி திணிப்புக்கு ஏற்கனவே தமிழ்நாடு பல போராட்டங்களை பார்த்திருக்கு. இருந்தாலும் இப்போ இந்த பேரணி ஏன் எல்லோருடைய கவனத்தை பெற்றிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, sivasena வில இருந்து கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்சு போனவர் தான் திரு ராஜ் தாக்கரே. இவர் வந்து Maharashtra வில நவ் நிர்மாணா சேனா அப்படிங்கிற ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. இவர் sivasena வோட இணைந்து இந்த பேரணியில கலந்துக்க போறதா அறிவிச்சாரு. ஒரு வழியா பிரிஞ்சு இருந்த அண்ணன் தம்பி மறுபடியும் இணையக்கூடிய பேரணியா இந்த மொழி பிரச்சனை Maharashtra வில மாறி இருக்கு. அண்ணனும் தம்பியும் இணைஞ்சது இந்தியா முழுக்க, அதுவும் அரசியல் வட்டாரங்கள்ல கவனம் பெறக்கூடிய ஒரு செய்தியா இருந்தது, இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு, பேசப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த பேரணி ஆளும் bjp அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கு. கூடவே திரு உத்தவ் தாக்கரே தலைமையிலான sivasena கட்சிக்கு இந்த பிரச்சனை மிக முக்கியமான மைல்ஸ்டோனா மாறும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. இந்த பிரச்சனையை சமாளிக்கணும்னா Maharashtra முதல்வர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் இவரும் அரசியல் பண்ணணும்ல, அதுக்காக என்ன பண்றாருன்னா ஜூன் 29 அன்னைக்கு திரு தேவேந்திர பட்னாவிஸ் செய்தியாளர் சந்திப்புல Maharashtra வுல புதிய கல்விக் கொள்கை மூலமா அமல்படுத்தப்பட்ட அந்த மும்மொழி கொள்கையில இந்தி திணிப்பை நாங்க திரும்ப பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதோட இந்த அறிவிப்போட கூடுதலா ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறார். அது என்ன அப்படின்னா, இந்த குழுவை அமைச்சு, அதாவது ஒரு குழுவை அமைச்சு புதிய கல்விக் கொள்கையில மூன்றாவது மொழி இந்தி இருக்கணுமா இல்லைன்னா வேற மொழிகள் வேணுமா வேணாமா, அந்த மொழிகளுக்கு மாணவர்களுக்கான ஆப்ஷன் எப்படி கொடுக்க முடியும், இப்படி இதை எல்லாத்தையும் செயல்படுத்த எப்படி இதை எல்லாத்தையும் செயல்படுத்த முடியும், இதை செயல்படுத்துறதுல இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் என்னென்னு நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விதமா ஒரு குழு அமைக்கப்படும்னு ஒரு அறிவிப்பை திரு தேவேந்திர பட்னாவிஸ் வெளியிட்டார். அந்த குழு திரு நரேந்திர ஜாதவினுடைய தலைமையில அமைக்கப்படும் ஒரு குழுவா இருக்கும். அவருடைய தலைமையில அமைக்கக்கூடிய ஒரு குழுவா இருக்கும். அந்த குழு இந்த பிரச்சனையில இருக்கக்கூடிய சிக்கல்களை, நடைமுறை சாத்தியக்கூறுகளை எல்லாம் ஆய்வு செய்து அறிக்கையா கொடுக்கும் பொழுது, அப்படி இந்த குழு கொடுக்கக்கூடிய அறிக்கைக்கு பிறகுதான் இது போன்ற நடைமுறை அமுல்படுத்த முடியுமா வேணாமா அப்படின்னு மாநில அரசு பரிசீலனை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழுத்தமா சொல்லியிருக்காரு. திரு தேவேந்திர பட்னாவிஸினுடைய இந்த அறிவிப்பு ஒரு புறம் மராத்தி பேசக்கூடிய மக்களுடைய மொழி உணர்வுக்கு கிடைத்த வெற்றியா பார்க்கலாம். இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில முக்கியமான எதிர்ப்பு, அதுவும் bjp ஆளக்கூடிய மாநிலத்தில இருந்தே வந்திருக்குன்னும் போது அது bjp யோட கொள்கைக்கு பெரிய பின்னடி, பெரிய அடியா விழுந்திருக்கு. எது எப்படியோ bjp மீண்டும் ஆட்சி அதிகாரத்துல வரக்கூடாதுன்னு மக்கள் விழிப்புணர்வா இருந்தா சரி. தமிழ்நாடு மட்டுமல்ல, இன்னும் சில மாநிலங்களுக்கு இது போன்ற மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருமொழி கொள்கை தான் எங்களோட ஸ்டேட் பாலிசின்னு, முக்கியமான பாலிசின்னு உறுதியா இருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா கல்விக்கும் மக்களுக்கும் கிடைச்ச வெற்றியா Maharashtra வுல நடந்த இந்த சம்பவம் பார்க்கப்படுது. நன்றி.